ஈஸியாக செய்யக்கூடிய இட்லி சாம்பாருக்கு தேவையான தொட்டுக்க சாம்பார் செய்யலாம் வாங்க. பாசிப்பருப்பு அரை கப் எடுத்து நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 தக்காளி, 3 பல் பூண்டு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய், 2 உருளைக்கிழங்கு குட்டி குட்டி நறுக்கி போட்டுக்கோங்க.
உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், சாம்பார் தூள் கொஞ்சம்,
மஞ்சத்தூள், சாம்பார் தூள், தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க.
தேவையான அளவு உப்பு,
வேணுங்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி விட்டு ஒரு கலக்கிட்டு
கொஞ்சமாக தண்ணி ஊற்றி
வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு கலக்கிட்டு அடுப்பில் வச்சு மிதமான சூட்டில் அடுப்பில் வச்சு 4 விசில் வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு 4 விசில் வந்தது அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு விசில் அடங்கினதும் எடுத்து பார்த்து ஒரு பருப்பு மத்து வச்சு கொஞ்சம் மசிச்சு எடுத்துக்கோங்க.
4 விசில் வரைக்கும் விடுங்க. 4 விசில் பருப்பு மத்து வச்சு கிளி கிண்டிக்கோங்க.
ஒரு வாணலியில் எண்ணெய் விட்டு கடுகு, வாணலியில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சது கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு ஜீரகம், கருவேப்பிலை,
எண்ணெய் காஞ்சதும் ஜீரகம், கடுகு பொரிஞ்ச பிறகு தாளிப்புக்கு கொஞ்சம் பெருங்காயம் பருப்பு கடைஞ்சி கொட்டி போட்டு கொதிக்க விடுங்க.
வரமிளகா, பெருங்காயம், கிண்டி வச்சதை எடுத்து நல்லா கொதி வர வரைக்கும் வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி தாராளமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
வேணுங்கிற தண்ணி ஊற்றிக்கோங்க.
தண்ணியாக இருந்தால் குழம்பு நல்லாயிருக்கும். நல்லா கொதி வந்த பிறகு மல்லித்தழையை போட்டு இறக்கிடுங்க. கொதி நல்லா வந்த செய்யக்கூடிய டக்குன்னு செய்யக்கூடிய இட்லி சாம்பார், தோசைக்கு இட்லி சாம்பார் ரெடி.
சுவையான ஈஸியாக அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தோசை தேவையான சாம்பார் ரெடி.
சுவையான.